Hello friends, welcome to Nandhini Vlog. நம்ம இன்றைக்கி ராகி சேமியா செய்யலாம். அதுக்கு முதல்ல இந்த பாத்திரத்தை நம்ம சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு இதில் ரெண்டு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோடு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய். இப்போ நல்லா சுட்டதுக்கப்புறம் நம்ம சேமியாவை சேர்த்துடலாம் இதோட. இப்போ நம்ம ரெண்டு பேக்கெட் சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா அந்த அப்படியே அந்த சூடில் கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும். எல்லா சேமியாவிலுமே நல்லா இப்போ நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த ராகி ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு கொஞ்சம். இதை நம்ம நல்லா வறுத்துடலாம். வறுத்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வறுத்து இப்போ கருவேப்பிலை கூடவே கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதோட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம இப்போ நம்ம ராகி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சுவையான ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நந்தினி vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.